வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செட்டிநாடு ஸ்டைலில் வந்து பணியாரம் தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் ரேஷியோ சொல்லிடுறேன். 2 கப்பு இட்லி ரைஸ் எடுத்துக்கணும். 1.5 கப் வந்து பச்சரிசி எடுத்துகிட்டு நல்லா ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இது எங்கள் அத்தையோட ஸ்பெஷல் பணியாரங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். மஸ்ட்டு வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா. உளுந்து எப்படி இருக்குன்னா ஒரு கால்வாசி தாங்க எடுக்கணும். அதாவது 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் தான் உளுந்து. அதுக்கு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து தனியாக ஊற வச்சுருங்க. அரிசியை ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம அரிசியை அரைக்கணுங்க. மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ அரைச்சிக்கோங்க. எப்படி அரைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி திக்காக நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணியும் ஊற்றக்கூடாது, ரொம்ப நேவாக ஓட்டக்கூடாது. அதாவது ரொம்ப நைஸாக ஓட்டாமல் லைட்டாக ஒரு கொரகொரப்பு இருக்க மாதிரி மாவை ஆட்டி ரெடி பண்ணி வச்சுருங்க. இது கொஞ்சம் புளிக்கட்டும். உப்பெல்லாம் இப்போ நம்ம சேர்க்கக்கூடாது. பணியாரம் ஊற்றுறப்ப தான் உப்பு சேர்க்கணும். இது புளிச்சதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி ஒரு 11 மணிக்கு அரைச்சி வச்சேன். சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு இந்த மாவை எடுத்து பார்த்தா லைட்டாக வந்து புளிக்கிற மாதிரி இருக்குது. மொத்தம் அரிசி உளுந்து எல்லாம் சேர்த்து 4 கப்பு. நான் 4 கப்புக்கு வந்து 1/4 கப்பு வெள்ளத்தூள், கடையிலே வெள்ளத்தூள் விற்கிதுலையே அதை தான் சேர்த்துருக்கேன். பாவா காய்ச்சி சேர்க்காதீங்க, ஏன்னா மறுநாள் வந்து வச்சு சாப்பிட முடியாது. வெல்லம் சேர்த்துட்டு நல்லா மாவை கையாலே பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பும் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போதைக்கு நம்ம ஊற வச்சுருக்கோம்ல இந்த உளுந்து வெந்தயம், அதை அரைச்சி தண்ணி இல்லாமல் அதையும் சேர்த்து இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பணியார மாவுக்கு இந்த பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருங்க மாவை. இந்த பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அத்தையோட ஸ்பெஷல் பணியாரம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்மளில் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வந்து டிஷ் வந்து ரொம்ப சூப்பராக வரும்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி எங்கள் அத்தை செய்கிறதுலே ரொம்ப சூப்பராக இருக்கும்னா அந்த பணியாரம் தாங்க. அதுக்காண்டி உடனே மற்றது நல்லா இருக்காதா அப்படின்னு கேட்காதீங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து பணியாரம் வந்து சாப்பிட்றப்ப அந்த அப்பம் ப்ளஸ் பணியாரம் அந்த மாதிரி சாப்பிட்ற ஒரு டேஸ்ட் இருக்கும். அந்த வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பணியாரக்கல் அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து குண்டு குண்டாக பணியாரத்தை ஊற்றி எடுத்தாச்சுங்க. நான் கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக கூட ஊற்றிட்டேன், நீங்கள் கம்மியாக ஊற்றி சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து வெல்லம் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் டேஸ்ட்டுக்கு வந்து வெல்லம் கூட வந்து கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு கூட இருக்கும். நல்லா பாருங்கள், பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெய் பாருங்கள், எண்ணெயெல்லாம் குடிக்கல, அப்படியே தான் இருக்குது. மீதமுள்ள மாவையும் நம்ம பணியாரமாக ஊற்றி எடுத்துக்கிட்டாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பணியாரத்தை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்னும் வந்து நிறைய ரெசிபிஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தீபாவளி வருது, தீபாவளிக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த பணியாரத்தை செஞ்சு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.